சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பள்ளி மாணவர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக பள்ளி கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பள்ளி மாணவர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான அறிவிப்பை தமிழக பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. அதன்படி நடப்பு கல்வி ஆண்டுக்கான கால அட்டவணையை பள்ளி கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. மொத்தம் 210 நாட்கள் வேலை நாட்களாகவும் அனைத்து சனிக்கிழமையும் விடுமுறை என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு கல்வியாண்டின் தொடக்கத்திலும் அந்த கல்வியாண்டுக்கான கால அட்டவணையை பள்ளி கல்வித்துறை வெளியிடும். அதாவது அந்த ஆண்டில் எவ்வளவு நாள் வேலை நாட்கள், காலாண்டு, அரையாண்டு, ஆண்டு இறுதித் தேர்வுகள் எப்போது நடத்தப்படும் என்பது போன்ற தகவல்கள் இடம்பெற்று இருக்கும். அந்த வகையில் நடப்பு கல்வியாண்டுக்கான நாள் காட்டியை பள்ளி கல்வித்துறை வெளியிட்டது. அதில் மொத்தம் 210 வேலை நாட்களாக சொல்லப்பட்டு இருக்கிறது. கல்வியாண்டின் இறுதி வேலை நாள் அடுத்த ஆண்டு ஏப்ரல் 24ஆம் தேதியாகும். தேர்வுகளை பொறுத்தவரையில் முதல் இடைப்பருவத் தேர்வு ஜூலை 16ஆம் தேதி தொடங்க உள்ளது. காலாண்டு தேர்வு செப்டம்பர் 18ஆம் தேதி தொடங்கி 26ஆம் தேதி வரையில் நடக்கிறது. காலாண்டு விடுமுறை 9 நாட்கள் விடப்பட்டு அக்டோபர் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. அதேபோல் அரையாண்டு தேர்வு டிசம்பர் 15 முதல் 23ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. அரையாண்டு விடுமுறை 12 நாட்கள் விடப்பட்டு அடுத்த ஆண்டு ஜனவரி 5ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படுகிறது. ஆண்டு இறுதித் தேர்வு ஏப்ரல் 10ஆம் தேதி தொடங்கி 24ஆம் தேதியுடன் முடிந்து அதற்கு மறுநாளில் இருந்து கோடை விடுமுறை தொடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர தீபாவளிக்கு 3 நாட்கள், பொங்கல் பண்டிகைக்கு 5 நாட்கள் கல்வியாண்டின் அனைத்து சனிக்கிழமைகளிலும் விடுமுறை என அறிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கமாக SSLC, +1, +2 பொதுத் தேர்வு எப்போது தொடங்கும் என்ற தகவலும் கால அட்டவணையில் இடம்பெறும். கடந்த ஆண்டில் இது குறித்து தெரிவிக்கப்படாத நிலையில் இந்த ஆண்டும் அது குறித்து எந்த தகவலும் இல்லை. பள்ளிகள் இந்த மாதிரி கல்வி அட்டவணையை பயன்படுத்தி பள்ளிகளுக்கு ஏற்றவாறு கால அட்டவணையை தயாரித்துக் கொள்ளலாம் என்றும், கால அட்டவணை குறித்த கருத்துகள், ஆலோசனைகளை mscctndsc@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பலாம் என்றும் பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. நன்றி, வணக்கம்.